சென்னை முகப்பேரில் உயர்நீதிமன்ற நீதிபதியின் மகன் மனைவி உறவினருடன் நடிகர் தர்ஷன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. தர்ஷன் கைது. கார் பார்க்கிங் தொடர்பான தகராறில் நீதிபதி மகனை தாக்கியதால் பிக்பாஸ் புகழ் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது சகோதரர் லோகேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர் இருவர் மீதும் பெண் வன்கொடுமை பிரிவு உள்ளிட்ட 3 பிரிவுகளின் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபலமானவர் தர்ஷன். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இயக்குனர் KS Ravikumar தயாரிப்பு கூகுள் குட்டப்பா என்ற படத்தில் நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தர்ஷன் பங்கேற்று வந்தார். இந்நிலையில் நேற்று கார் பார்க்கிங் பிரச்சினை தொடர்பாக நடிகர் தர்ஷன் மீது காவல்துறையில் புகார் சென்னையில் முகப்பேர் பகுதியில் வசிக்கும் தர்ஷன் வீட்டின் அருகே கார் பார்க் செய்வது தொடர்பான விவகாரத்தில் நீதிபதியின் மகனுடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் நீதிபதியின் மகன் மற்றும் பெண்கள் மீது வன்கொடுமை தாக்குதல் சட்டம் நடந்துள்ளது. இதில் காயமடைந்த நீதிபதியின் மகள் ஆத்திச்சூடி மற்றும் மகேஸ்வரி ஆகிய இருவரும் காயம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரின் சகோதரர் லோகேஷ் இருவர் மீதும் JJ நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தகராறு தொடர்பாக நடிகர் தர்ஷன் தரப்பில் புகார் அளித்திருந்தது. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை நடத்திய போலீசார் தற்போது நடிகர் தர்ஷன் மற்றும் லோகேஷ் இருவரையும் கைது செய்திருக்கின்றனர். தர்ஷன் வீட்டின் அருகே கார் பார்க் செய்துவிட்டு டீ குடிக்க சென்றதால் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதேபோல் நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடியை தாக்கியதாக அளிக்கப்பட்ட புகாரில் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரின் சகோதரர் லோகேஷ் ஆகியோர் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் தர்ஷன் கொடுத்த புகாரில் நீதிபதியின் மகன், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடிகர் தர்ஷன் மற்றும் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கார் பார்க்கிங் தகராறு காரணமாக நடிகர் தர்ஷன் கைது செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் இது போன்ற விறுவிறுப்பான மற்றும் ட்ரெண்டிங் விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரிவியுங்கள்.